Ayyappan Nivetha YouTube channel. இது எங்கள் பாப்பா, அண்ணன் அண்ணன் பொண்ணு இவ தான். இவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இன்னைக்கு நாங்கள் செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். வாங்க கேட்கலாம். வாங்க வீடியோ எடுத்து காட்டுறேன். அது ஒரு விளாக் மாதிரி போடுறேன், பாருங்கள். அதான் சுபத்ரா பேர்.
Happy birthday to you, என் சிங்கத்துக்கு happy birthday to you, என் செல்லத்துக்கு happy birthday to you, என் சிங்கத்துக்கு happy birthday.
உலக பூக்களின் வாசம் உனக்கு சிறை பிடிப்பேன். உலர்ந்த மேகத்தை கொண்டு நிலவின் கரை துடைப்பேன். ஏனென்றால் உன் பிறந்த நாள். ஹே மின்னலே, ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லணா கண்ணலே.
சக்கரே என் சக்கரே, மெல் மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சுதே மௌனமே.
ஸ்நேகமோ பிரேமமோ ஈடிலா நேயமோ பேரிலா மாயமோ கேள்வியே சுகமோ.
யாவுமே மாறுதே பூமிதான் இதுவோ. சக்கரே சக்கரே சக்கரே.
இப்ப எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கறதெல்லாம் எடுங்க.
கொட்டி விடுமா, அப்படியே கீழே கொட்டி விடுமா.
பெரிய தட்டே இல்லையா?
ஒட்டி விடுமா, அதெல்லாம் எடுத்து விடுமா போய். இங்க பாரு.
கத்தி
அதுல விழுகாம இருந்தா வச்சீங்களா? அந்த
ம் வச்சாச்சு.
சரி சரி, எல்லாத்தாலையும் நொர நொறையா இருக்குது.
இந்தா இந்த இது வெடிச்சாங்களே.
அப்புறம்
நிவேதா
பாப்பா.
அதை எடு, கொடுக்கலாம்.
பாப்பா.
என்னத்த பாப்பா இந்தா.
குடு, அதை வாங்கு. நீ வாங்கி ஓப்பன் பண்ணு.
யாரு ஹர்சன் கொடுக்குறானா?
ஹர்சன் கொடுக்குறான் அவங்க அக்காவுக்கு. தம்பி அவங்க அக்காவுக்கு கொடுக்குறான்.
ஏய், டேய் பாப்பா.
அடா.
பாப்பா தட்டு இது கொடுமா.
ஏய், நீயா கொடுக்குற அக்காக்கு?
கல்பனா வாங்கிட்டு வந்து தம்பிகிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லியிருக்கு. பாப்பா அவங்க அக்காவுக்கு gift பண்ண சொல்லியிருக்கு.
ஏய், கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ஏ கை தட்டுங்க, கை தட்டுங்க.
பாப்பா என்னோட வைமா.
பத்திரமா.
ஹரீஸ் கிஃப்ட் தரானா? சுப்ரா வாங்கிக்க. சொல்லு, இரு இருடா காட்டுறேன். உன்னோட டெடியை கட்டேன். ஆ, இது ஒரு கிஃப்ட்டு.
இந்தாம்மா பாப்பா.
ஆ, நான் மாமா பொண்ணுக்கு தரேன். இது என் பையன், ரெண்டாவது பையன் கொடுக்குறான் எங்கள் அண்ணன் பையனுக்கு.
இந்தா.
சரி, பை மாமா பொண்ணுக்கு தரான்னு சொல்கிறதுக்கு தான் சொல்லிட்டேன்.
தாத்தா
சவுந்தர், நீ எது கிஃப்ட்டு தலையா? அதானா போடா அங்கிட்டு.
போன வருஷம் வாங்கி தந்தேன், இந்த வருஷம் காசு இல்லை.
தாத்தா வாங்கம்மா.
இந்த வருஷம் இல்லையே. போன வருஷம் ஐம்பது ரூபாய்க்கு தோடு வாங்கிட்டேன்.
அம்மா
மா
இந்த காய்ச்சல் சமைச்சதுல.
வச்சுருங்க பாப்பா.
இந்த இருந்து கிஃப்ட்
ம் சொல்லுங்க. என்ன கேக் ஊட்டி விடுங்க பாப்பாக்கு.
கேக்கு தூட்டி விடு.
இருபது தான் இருக்கு.
தருண் என்னடா கிஃப்ட் வைக்கிற?
நல்லா ஜூம் பின்னாடி வாங்க.
ஏன்னா கிஃப்ட் கொடுத்துருக்கியா?
அரசு தயவு செஞ்சு எந்திரி வசந்த்.
இந்த இவனுக்கு அர்சனுக்கு ஊட்டி விடுங்க, போலீஸ்காரனுக்கு.
ஏய் எந்திரிடா.
தம்பி எந்திரி. அசன் எந்திரி.
இந்தராய்.
அர்சன்
எந்திரி குப்பையை போட்டு திரும்பி
அசன் எந்திரி.
ஹாப்பி பர்த்டேவா? யாருக்கு ஹாப்பி பர்த்டே?
இது தருண் கிஃப்ட் தரேன். குர்ரா கிஃப்ட்டு. பாப்பா காசு கொடுங்க. என்னங்க
கொடுறீ நூறுரூவா.
நீங்கள் கொடுத்தாதான் கரெக்டாக காசு.
இல்லடி, என்கிட்ட காசு
அட இப்படியேவா சொல்லுவீங்க?
பாவி
போதும்டி.
இப்படி வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு எனக்கு அந்த சங்கடம் வந்துச்சு.
கட் பண்ணிடுவாங்க அவங்க கிட்ட தான் நான்.
இல்லடி.
சரி, Ayyappan இருக்கட்டும், கட்
சரி.
ஏன் நீ இப்படி சாங்கடா?
பண்ணிக்கலாம்.